ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கணையிருள் அகன்றது காலையம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இரங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொண்டன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகுதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளையீருற அதன் விடத்தினுக்கணங்கி அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடர் ஒளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கிப் படர் ஒளி பசுத்தனன் பணிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற்கமுகின் மடலிடை கீறி வண்பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ் தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வெய்ங்குழல் ஓசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசைதிசை பரந்தன வயலுள் எரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் மாட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைத்திடல் கனைக்கடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந்தொடையில் கொண்டடியினைப் பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர் கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் 11 விடையரும் இவரோ மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அணையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் ஆணையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் முன் கோயிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கின திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடம் இல்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை உன் கண்ணாடி முதலா எம்பெருமான் வழி மக்கலம் காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரத்தலத்தில் நின்றகல்கின்ற திருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ஏதமில் தண்ணுமை யக்கம் அத்தளி யாழ்குழல் முழவமோடிசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தருவர் அவர் கங்குலுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாள் ஓலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கணை கடல் முளைத்தனன் இவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறித் துகில் உடுத்தேறினர் சூழ்புனல் அரங்கா தொடை ஒத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அளியன் என்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. அளியன் என்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.